இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோமா, இலவசமாக இணைஞ்சிக்கின்னு தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். அதே போல் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனே நம்ம என்னென்ன பண்ணணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து க்ளைம் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நம்ம பார்க்க போகலாம். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளான்னு இருக்கும். பிளான் கீழே பாட்டமில் ரெண்டாவது ஆப்ஷன், அந்த பிளானை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பர்ச்சேஸ்னு இருக்கும். அந்த பர்ச்சேஸ் வந்து கிளிக் பண்ணிங்க. பர்ச்சேஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 24 மணி நேரம் கழித்து தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளைம் பண்ண முடியும். டெய்லி வந்து க்ளைம் பண்ணோம். டெய்லி க்ளைம் பண்ணால் தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போது செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா my active இன்கம்னு இருக்கும். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மேலே my active income இருக்கும். My active income வந்து கிளிக் பண்ணுங்க. அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து வாட்ச் அண்டு கிளைம்னு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து வாட்ச் அண்ட் கிளைம் பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டு அது முடிஞ்ச உடனே அகைன் வந்து கிளைம்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிடும். நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், அதனால் வந்து கிளைம் ஆகிடும். வாட்ச் வீடியோன்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ப்ளே ஆகும். நீங்கள் ஃபுல்லாக வந்து ப்ளே பண்ணிவிட்டு க்ளோஸுன்னு கொடுத்துட்டு கிளைம்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளைம் ஆகிடும். ஆல்ரெடி நான் கிளைம் பண்ணிட்டேன், ஓகேங்களா. அதே போல் உங்களுக்கு ரெஃபரல் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா மை ரெஃபரல்னு இருக்கும். இங்கே மூணாவது ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்வைட் my ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெஃபரல் லிங்க் இருக்கும். ப்ளஸ் கம்பெனியோட அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரெஃபரல் லிங்க்கு ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் உங்களுக்கு 5 ருபீஸ் கிடைக்கும். அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த ஃப்ரீ பிளானை பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு 5 ருபீஸ் கிடைக்கும். அது இல்லாத கிளைம் பண்ணாலே உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். அப் டு 3 லெவல் வரையும் இருக்குது. பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மை அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அந்த மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயில் வந்து கொடுத்துருங்க. ஐஎஃப்எஸ் கோடு வந்து கேப்ஸ் லெட்டரில் கொடுத்துருங்க. ஈஸி தான். பேங்க் டீட்டெயில் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். அதில் அது பார்த்திங்கன்னா விட்ரா டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 to evening 4 to 6, ஓகேங்களா. அந்த டைமில் தான் நீங்கள் விட்ரா பண்ணணும். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணாவே எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். அந்த விட்ராவை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு விட்ரா டைம் எல்லாமே ஷோ ஆகும். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாத ப்ராஜெக்ட்டு. ஒரு 5 பேருக்காவது இந்த வாய்ப்பு கொடுங்க.